அரசியல் விமர்சகர் திரு பொங்கலூர் மணிகண்டன் தொலைபேசி வாயிலாக இணைகிறார். வணக்கம் திரு பொங்கலூர் மணிகண்டன்.
வணக்கம்.
வணக்கம். இப்ப மேற்கு மண்டலத்தை சேர்ந்தவர் நீங்க. மேற்கு மண்டலத்தின் மிக முக்கியமான அதிமுகவின் சூப்பர் சீனியரா இருக்கக்கூடியவர் திரு செங்கோட்டையன். எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாள் கெடு விதிச்சிருக்கிறார், எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு. எப்படி புரிஞ்சுக்கலாம் இந்த கெடுவை?
அதிமுகவின் மிக மூத்த தலைவர் அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள், இதுல யாரும் மறுப்பதற்கோ மறைப்பதற்கோ எதுவும் இல்லை.
ம்
அவர் கூறிய கருத்துக்களை அதிமுக பொதுச் செயலாளர் தான் நிச்சயமாக அதற்கான முடிவுகளை எடுப்பார். அவர் கருத்தில் என்ன சொல்லியிருக்கிறத பார்த்துக்கிறோம்.
ம்
அந்த கருத்து சரியா தவறா என்று கூறக்கூடிய அளவுக்கு நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
ம்
நிச்சயமாக அதிமுக தலைமை அது குறித்து பரிசீலிக்கும். செங்கோட்டையனுக்கு என்ன மனக்குறையோ அது நிச்சயமாக இன்னும் வாய்ப்பு இருக்கிறது, நேரில் பகிர்ந்து பேசலாம். அவரும் இரு பொதுச் செயலாளரும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் சமகாலத்தில் ஒன்றாக பயணித்தவர்கள். எனவே இருவரும் மனம் விட்டு பேசி அடுத்த கட்ட நிலைக்கு அதிமுக கொண்டு செல்வது நல்லது. மற்றபடி அது குறித்தான விமர்சனங்களை நாம் பேசுவது சரியா இருக்காது.
இல்ல, இப்ப இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கி இருக்கு அப்படின்னு பல அரசியல் விமர்சகர்கள் இப்ப நம்ம தொலைபேசி வாயிலா பேசக்கூடியவர்கள் கூட சொல்றாங்க. ஏற்கனவே டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா, இப்ப நான்காவதா ஒரு முக்கிய முகம் இணைந்திருக்கிறது அப்படின்னு. இதெல்லாம் கூடுதலா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கும், ஏதாவது ஒரு முடிவை அவர் எடுத்தே ஆகணுங்கிற ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கும்னு சொல்றாங்கல்ல, அப்படிதான் பார்க்கணுமா நம்ம?
இல்லைங்க, எந்த நெருக்கடியும் வராது. அதாவதுங்க, இது போன்ற நெருக்கடிகளை அதிமுக கடந்த காலத்தில் எத்தனையோ அனுபவித்திருக்கிறது.
ம்
ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் இன்றைக்கு அளித்த பேட்டி கூட சில பெயர் குறிப்பிட்டார், ஆர் எம் வீரப்பன் போன்றவர்கள் குறிப்பிட்டார்.
ம்
அவர்களை போன்ற எம்ஜிஆர் இடத்துல அடுத்த இடத்துல பயணித்த ஆர்எம்பி போன்ற பல தலைவர்கள் அம்மா அவர் காலத்தில் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு போர்க்கடி தூக்குனாங்க.
ம்
எம்ஜிஆர் காலத்தில் நடந்திருக்கிறது. இது இரண்டாம் கட்டத்தில் தலைவரோடு சில எடுக்கிற முடிவுகளால் ஒரு கட்சி பாதிக்கப்படும் அல்லது வந்து பதட்டப்படும் என்கிற அவசியம் நிச்சயமாக கிடையாது. எடப்பாடியாரை பொறுத்தவரையில் எம்ஜிஆர் அம்மா இரண்டு தலைவர்கள் மற பின்னால் அவருடைய நேர்முகமாக அவருடைய ஆளுமையாகத்தான் இவர் அதிமுக பார்க்கப்படுகிறார். எம்ஜிஆரை பார்த்ததில்லை, அம்மா பார்த்ததுன்னு சொன்னால் அந்த வடிவத்துல எடப்பாடியார் தான் நிற்கிறார். எனவே எடப்பாடியார் தான் அதிமுக முகமே. எனவே அவர் நிச்சயமாக மிக சரியான முடிவுகள் எடுப்பார். எடப்பாடியார்களை இனிமேல் யாராலும் எந்த வகையிலும் வீழ்த்த முடியாது, பலகீனப்படுத்த முடியாது. வெளியில் இருப்பவர் அந்த மாதிரி கருத்து சொல்லலாம். நீங்க அதிமுக எதிரான நோக்கமுடையவர்கள் பேசினா கருத்து சொல்லுவாங்க. ஆனா பொதுவாக பார்வையில இன்றைக்கு பல லட்சம் மக்களை ஒவ்வொரு நாளும் நூத்தி இருபது தொகுதிகளை கடந்து விட்டார். நூத்தி இருபது தொகுதிகளுக்கு சொல்கிற போது லட்சக்கணக்கான மக்கள் வர்றாங்க, அவரை நம்பி வர்றாங்க. அப்போ அதிமுக என்பது இன்றைக்கும் வீறு கொண்டு இருக்கிறது. இப்போ முதியோர் இந்த மாதிரி பல பெரியவர்களை இணைக்க வேண்டும் என்பதை தாண்டி இளைஞர்களை கட்சியில இணைக்க வேண்டும் என்பதுதான் என்போட நோக்கம். லட்சக்கணக்கான இளைஞர் வந்து திசை மாறி போகாமல் அதிமுக நோக்கி வருவதற்கான முயற்சியை செய்ய வேண்டும் ஒழிய கடந்த காலத்தில் பணியாற்றுகள் ரெண்டு போனால் அப்படியே போனோம்னா அந்த கட்சி பழசா போயிருங்க. புதிய ரத்தம் பாய்ச்சுகின்ற வகையில் அதிமுக செயல்பட வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் அதிமுக பொதுச் செயலாளர் செயல்படுகிறார். அதுக்காக பழையனை பழையனவற்றை ஒதுக்குவதல்ல, புதியனவும் அவசியம் வேண்டும், பழையனை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் அதிமுக செயல்படுகிறது. அதிமுக பொறுத்தவரையில் இனி யாராலும் வீழ்த்த முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் எப்படி கருத்து சொன்னாலும் நிச்சயமாக அதிமுக ஆட்சி பிடிக்கும். ஆனால் செங்கோட்டையனுடைய கருத்து மதிக்கத்தக்கதாக, புறக்கணிக்கக்கூடியது அல்ல. அவருடைய கருத்தை வரவேற்கிறேன். அதே சமயத்தில் அவர் அதிமுக பொதுச்செயலாளர் சந்தித்து பேசுவது நல்லது.
நன்றி திரு பொங்கலூர் மணிகண்டன், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.